எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். அப்புறம் நிறையா பேர் வண்டி என்னாச்சுக்கா, வண்டி வந்துருச்சா, வண்டி வந்துருச்சான்னு கேட்டீங்க. இல்லைங்க, வண்டி இன்னும் வரலைங்க.
வண்டி இன்னும் வரலடி.
ஏன் இப்படி பிடிச்சி எத்துறீங்க?
ம் இல்லம்மா, கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வந்துக்கிறேன்.
ஆ வா, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
வண்டி இன்னும் வரலங்க. வண்டி நம்மள அஞ்சு நிமிஷம் ஒரு ஃப்ளோவில் பேச விடுவாங்களா அப்படின்ட்டாங்க.
ஆ இப்போ பேசுங்க.
ஏன்னா இந்த பக்கம் வந்தா எப்படி ஒரு போனை வாங்கிடுவாரு, நம்ம பேக் விட்டு போயிடலாம் அப்படின்றனாலதான்.
நான் நான் அப்படி அப்படி சொல்லலை, பேசுங்க.
ம் சரி பேசிடுவா, அதை உடச்சிடுறேன்.
ஆ
வண்டி பெயிண்டிங் முடிஞ்சிருச்சு. பெயிண்டிங் முடிச்சு கொண்டு வந்து வச்சிருந்தேன். அந்த வண்டியை இன்னைக்கு வயரிங்க்கு கொண்டுட்டு போனோம். அதை தான் இன்னைக்கு வயரிங் கொண்டு போகிறதுக்காக தான் தருங்க கிளம்பி இருக்கிறேன். போயிட்டு வயரிங் முடிச்சுட்டு வரணும்.
ஏ
அப்புறம் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்ட நிறைய பேர் ஆயிரத்துக்கணக்கில் கமெண்ட் வந்துருச்சு ஒரு மணி நேரத்திலேயே.
அது எதில் இன்ஸ்டாவில் வந்தால் தான் யூடியூப்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறாருமா.
நிறைய பேர் வந்து இன்ஸ்டா யூடியூப்லேயும் தான் வந்திருக்குது நிறைய கமெண்ட்.
ம்
என்னன்னா நல்லா நடிச்சிருக்கிறீங்க, வெள்ளையம்மா வெறிஞ்சிருக்கி இல்லடி அவருக்கு மீசை இருக்குடி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க நிறைய பேர். அதாவது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அது நேற்று அம்மா அவங்க அம்மா கேரக்டர் வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அப்போதைக்கு அந்த வேஷத்துல இருக்கும்போதே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டையும் எடுத்தோம்.
ஆ
ஆனா என்னோடதை எடுத்து வச்சுக்கிட்டோம். சாந்தா அவங்களுடைய அந்த கேரக்டர், காந்திமதி அம்மாவுடைய கேரக்டர் வந்து எடுக்க முடியாம காலையில இன்னைக்கு காலையில எந்திரிச்சதோட அந்த சாரியை கட்டி அந்த வீடியோவை எடுத்து எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்தோம்.
இருட்டாக இருந்துச்சு, அதனால காலையில் எடுத்தோம். எடுத்த எடுத்தோம். ஓகே. அது ரொம்ப டேக்கு போச்சான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. முத்துக்கெல்லாம் ரொம்ப கம்மி தான். எனக்கு கூட ஒரு மூணு நாலு டேக்கு போச்சுங்க. அவருக்கு வந்து ரொம்ப கம்மி தான்.
நடிகன்னாலே அப்படித்தான் இருக்கும்.
அவங்க உண்மையிலே டேலண்ட் உள்ளவங்க, நம்ம அப்படி கிடையாது. அவர் லைட்டாக லிப்ஸிங் அதெல்லாம் அங்கிட்ட அங்கிட்டு போச்சுன்னா விட்டுருவார். நான் அப்படி கிடையாது. எதுவுமே கரெக்டாக இரு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் விடுவேன்.
பர்ஃபெக்ட் வேணும்னு சொல்லுவாங்க அவங்க.
இல்லைன்னா நான் மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவேன். அவங்க அப்படி கிடையாது. கொஞ்சம் சொதப்பலாக இருந்தால் கூட பரவாயில்ல விடு, யார் என்னை கண்டுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை விட சூப்பராக நடிச்சாங்களா இல்லையா? ஆமாம், சில பேருக்கெல்லாம் லிப்ஸிங்கே வராது. ஆனால் முத்து நல்லா செய்வாங்க. நம்ம ஒரு டப்பிங் வாய்ஸுக்கு செய்யும் போது அந்த நான் பிடிச்சிக்கிறேன் நான் பிடிச்சிக்கிறேன் இன்னைக்கு ஏன் பிடிக்கிறதுக்கு தவறிரு
ஆடாதம்மா, கொண்டாமா இங்க. என்ன ஒரு ஆட்டம் இல்லம்மா, இதை இங்க பிடிச்சிக்கிட்டு இங்க காலை சொல்லிடுறாங்க, கையை வச்சுறாங்க, இப்படி ஆடிக்கிட்டு இப்படி ஆடிக்கிட்டு அப்புறம் எப்படித்தான் நம்மளுக்கு தெரியும் என்னங்க?
இல்லப்பா. நான் நான் அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியுது சாமி.
தெரியுதுமா, பிடிக்க வேண்டாம்ல, சந்தோஷம்.
வேண்டாம், எதுக்குமே
கொஞ்ச நேரம் கழிச்சு கை வலிக்குதுன்னு சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டாமா.
அப்ப அப்போதைக்கு நான் கொடுத்துக்கிறேன் உங்கள்கிட்ட.
ம் சரி, ஓகே ஓகே.
என்ன சொல்லிக்கிறேன் அப்படியே பத்தியெல்லாம் பேச்ச மாத்திட்டாரு.
அதாம்மா லிப்சிங்க் எல்லாமே கரெக்டா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அப்படி கிடையவே கிடையாதுங்க. உண்மையிலே ஒரு லிப்சிங்க் எல்லாம் கொஞ்சமா வித்தியாசம் இருந்தா கூட, அதாவது இத அறிவு கட்டால வெக்கம் கட்டவளே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சொல்லும் போது கூட அந்த துப்புறது கூட கொஞ்சம் லேட்டா வந்துருச்சு அப்படின்றதுக்காக நான் அதை எடிட் பண்ணி அந்த இடத்துல வச்சுக்கிறேன்ற, வேண்டாம் சாமி, நீங்க அதை கரெக்டா ஃப்ளோவிலே இருக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்தாங்க. அது
அதனால கொஞ்சம் ரெண்டு மூணு டேக் போச்சு, ஓகேங்களா. ஆனா முத்து அத்தனை டேக் எடுத்தலே எடுக்கலேங்கிறதான் நிஜம், அதுதான் உண்மை. அதுக்காக அவங்கள பத்தி சொல்றேன். ஆனா அவங்க நடிக்கத்தான் யோசிக்கிறாங்களே, நடிச்சா நிறைய டைலாக் இருக்கே, நம்ம செய்யலாம், என்னடி சந்தடி சாக்குல என்னமோ குப்பை ஓட்டுறியே அப்படின்னு யோசிக்கிறாரு.
அதானே சந்தடி சாக்குல சீட்டை சொருகிறியம்மா.
சீட்டை சொருகுனா என்னங்க, எந்த சீட்டா இருந்தா என்ன, நமக்கு நல்லா நடிச்சு சிரிப்பு வந்தா பத்தாதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அல்ல வின
எப்படி இருந்தாலும் பிரேக் பிரேக்லாம் சொல்லும் போது இந்த மழை இருட்டுக்கிட்டு வருது. பிரேக் பிரேக்கெல்லாம் எடுத்து வீட்டுல கொண்டு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு மழை வந்துரும்னு நினைக்கிறேன்.
பிரேக் எடுத்த வீட்டு
அப்ப சேச்சி வீட்டுல நிப்பாட்ட முடியுமா என்னன்னு, இங்க நிப்பாட்ட முடியுமான்னு தெரியல. ஆஹ் பாத்துக்கோ. ஏன்னா சேச்சி உங்க மக பெரிய பொண்ணு, அடிக்கடி அன்னைக்கெல்லாம் வந்து கார், அவங்களோட கார் பெரிய கார், நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்னுச்சு பார்த்தீங்களா அந்த காரு, அந்த காரை கொண்டு வந்து நிப்பாட்டும் போது அப்படி ரோட்லயே நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு சிரமத்தை கொடுக்க வேண்டாம்னு பிரேக்கை கொண்டு வந்து வச்சுட்டு வைப்போம். மழை இல்லாத அன்னைக்கு போவோம், மழை இருக்கிற அன்னைக்கு வீடியோ எடுத்து விடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கிறோம்.
அப்புறம் அக்கா ஐப்ரோவுக்கு நீங்க டாட்டூ வரைச்சிங்களா அப்படின்னு கேக்குறீங்க. டாட்டூனா டாட்டூனா
ஆமா, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஐப்ரோ வந்து இவங்களுக்கு வந்து ஒரிஜினல் கிடையாது, இவங்க வந்து டேட்டு, அதாவது அதுக்கு பேர் என்னமோ சொல்லியிருந்தாங்க. இருமா, அவங்களுக்கு பேர் என்னமோ சொல்லியிருந்தாங்க, அந்த டேட்டு மாதிரி போட்டுக்கிறது. அதை போட்டுட்டு இங்க பாருங்க, இது எதுவுமே டேட்டும் கிடையாது, டிட்டு கிடையாது, முடிதான். இது இவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் இருக்குது அந்த ஐப்ரோ.
இதை விட கட்டியா இருந்துச்சு.
ஆமா,
ஆனா இப்போ கொஞ்சம் கட்டி கம்மியா இருக்கு. டாட்டூனா நம்ம பச்சை குத்திக்கிற மாதிரின்னு கேக்குறீங்க.
ஆஹ் அதுதான் டேட்டுன்னு சொல்றாங்க.
பச்சை குத்திக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, நான் செய்யலைங்க. அது செஞ்சா செஞ்சேன்னு சொல்லிடலாம், தப்பு கிடையாது.
ஆமா, இல்லாததை நான் கொஞ்சம் பச்சை மாதிரி குத்தி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது.
ஓகேங்களா? ஆஹ்
பாப்பாங்க என்னடா அண்ணன் மைய ஃபுல்லா தொடச்சிட்டாரு, மையெல்லாம் கிடையாதுங்க, பாத்துக்கங்க. மை அவங்க அதுல வந்து ஐப்ரோல வந்து என்னைக்குமே சாந்தா மை போடவே மாட்டாங்க.
நான் கண்மை கண்ணுக்கு மை போடுவேங்க, அது தெரியுதா? கண்ணுக்கு மை போடுவேன். ஐப்ரோ மழை வந்துருச்சா?
நான் சொன்னேன் நான் போயிட்டு வர்றேன்னு, சாப்பிட்டு தான் போகணும்னு என்னை பாடாப்படுத்தி உட்கார வச்சிருக்கிறாங்க.
நேத்தே பாத்தீங்க. ஆமாங்க, நேத்தே ஃபுல்லாவே சாப்பிடாம சாயந்தரம் தான் வந்து சாப்பிட்டாங்க.
கொண்டாமா. ம் ம்
ஆ கேளுங்க, நேத்தே ஃபுல்லாக வந்து சாப்பிடாம சாயந்தரம் தான் வந்து சாப்பிட்டாங்க. சரி இன்னைக்காவது சாப்பிட்டுட்டு போட்டு எப்போ போனாங்கன்னா சாயந்தரம் வருவாங்களே அப்படின்ட்டு நேற்று அந்த வீடியோ எடுக்கும்போது அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தோம்.
அஞ்சு மணிக்கு மேலதான் அந்த வீடியோவே எடுத்தோம், அம்மா கெட்ட போட்டு. அதனாலதான் டக்கு டக்குன்னு எடுத்தனால இருட்டில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் தெரிஞ்சிருக்கும், நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க.
கலரு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆஹ் எப்படி சொ
ஆனா சா நிதினுடைய முகத்தை நீங்க வந்து நிறைய இடத்துல பிளர் பண்ணிருக்கீங்களே, எதுக்கு, என்ன காரணமா வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்படி கிடையாது. அந்த பின்னாடி இருந்த போட்டோஸ் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த போட்டோ எங்களோட போட்டோவை கொஞ்சம் பிளர் பண்ற மாதிரி வேணுமே, ஏன்னா அவங்க அம்மாவுடைய கேரக்டர்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த இடத்துல இது யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருமேன்றதுக்காக தான் ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியலா இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிளர் பண்ணேன். அது சில இடங்கள்ல சாந்தாவினுடைய கேமராவுடைய கைவண்ணம் இங்கிட்ட அங்கிட்டு ஆட்டி அந்த பிளர் பண்ற இடத்த கொஞ்சம் இதாக்கி விட்டுட்டாங்க. அதனாலதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அட கடவுளே, சாயந்தரம் சாயந்தரத்துல மழை வந்துருதுங்க, அதுதான் என்னன்னு தெரியல. திருப்பி அக்கா நீங்க அந்த மூணு முத்து உள்ள தோடு வாங்கிட்டீங்களான்னு கேட்டீங்க. இல்லைங்க, வாங்கினா கண்டிப்பா நான் வீடியோ போட்டுருவேன்.
இல்ல இன்னும் வாங்கல, இன்னும் வாங்கல. ஆனா ஆனா வாங்கிருவோம் கண்டிப்பா. அந்த அந்த முத்து வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அது அந்த தோ அந்த தோடு இந்த தோட்டுக்கு விட அந்த தோட்டுக்கு இருக்கிற எனக்கு ஒரு அது கைக்குள்ளே இருந்ததா அது என்னமோ தெரியல. அது என் மனசு எத்தனை தோடு இருந்தாலும் எனக்கு அதைத்தான் தேடுது. ஆஹ் அது என் காதுல கிடக்குற மாதிரி வரமாட்டேங்குது. சரி இருக்கட்டும், இதுவும் இருக்கட்டும், வர்ற மருமக்கமாருக்கு தானே ஆக போகுது. என்னங்க அல்ல விண்ண இப்போ மூணு ஜோடியா இருந்தா சங்கடப்படக்கூடாதுல்ல, நாலு ஜோடினா ரெண்டு பிரிச்சுக்கிறோங்க, நமக்கு அப்புறம் பிரிச்சுக்கிறோங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்க வேண்டியதே.
அல்ல அப்படின்னு ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்குவாங்களோ, அதுலயும் கூட சண்டை வந்துருமா, எனக்கு நாலு கிராம் கொடுத்துட்டு உனக்கு ஆறு கிராம் வந்துருச்சுன்னு.
ஆஹ் இல்ல எல்லாமே ஒரு பவே ஒரு பவே ரெண்டு, பின்ன அரைப்பவே அரைப்பவே ரெண்டு அப்படித்தான் இருக்குது. இனி எடுக்க போறது நான் அரைப்பவே தான் எடுக்க போறேன். அந்த முத்து அரைப்பவே வந்துடும்.
ம் ம்
ஆஹ் சரி ஓகே, அது போட்டோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்கு மாச அதாவது சாப்பாட்டு செலவுக்கு மட்டும் எவ்வளவுக்கா உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க கேள்வி. அதுக்கு எங்களுக்கு பன்னெண்டு ரூபாய்க்குள்ளதாங்க வரும். ஆஹ் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குள்ள வரும். அரிசி ஜாமான் மல்லிகை ஜாமான் எல்லாம் சேர்த்தா பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்குள்ள தான் வரும்.
ஆமா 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 ஆமா.
அவ்வளோதான் வரும். மீன் அடக்கமே, மீன் சிக்கன் இதெல்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்தே பத்து பன்னெண்டு ரூபாய்க்குள்ள தான் வரும்.
ம்
ஓகேங்களா?
அதாவது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்க, நம்ம வியாபாரம் பார்க்குறோம், வியாபாரம் பார்க்குற காசை இந்த யூடியூப்ல இருந்து வர வருமானத்தை நம்ம அப்படியே ஏதாச்சும் ஒரு சேவிங்ஸோ இல்லை ஏதாச்சும் ஒரு கடனோ கட்டிக்கிட்டே இருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். வியாபாரத்துக்கு போயிட்டு வர காசை தான் நம்ம வீட்டு வீட்டு செலவு பார்ப்போம். அப்போ வியாபாரத்துக்கு போட்டு பில்லு வாங்கின காசை நான் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஏதாச்சும் கடைக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா உங்க கிட்ட வாங்கிட்டு நான் போவேன் அப்படின்றனால இவங்களுக்கு கணக்கு கரெக்டாக தெரியும். அந்த கணக்கு இப்போ நம்மன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வாங்கிட்டு போற போறோம் ஐநூறுரூவா வாங்கிட்டு போறோம் அப்படின்னாக்க முந்நூறுரூவாய்க்கு காய்கறி வாங்கினா இரநூறுவால ஒரு டீ சாப்பிட்ருவோம். ஏதாச்சும் ஒரு பக்கத்துல யாராச்சும் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருவோம். அந்த மாதிரி நம்ம ஒரு நூறுரூவா அப்படி போயிடும். ஆனா இவங்க கிட்ட அப்படி இல்லை. இப்போ ஒரு ஐநூறுரூவா காய்கறி கொடுக்கறதுக்கு ஒரு ஐநூறுரூவா வாங்கி கொடுத்து போனீங்களா அப்படின்னு அந்த கணக்கை கரெக்டா வச்சிருப்பாங்க. அதனாலதான் இவங்க கிட்ட அந்த கணக்கு ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு மிச்சம் கண்டிப்பா.
அதாவது இதுல வந்து மீ கறி மீன் வாங்குற செலவு இருக்கும், நம்ம அரிசி ஜாமான் வாங்குற செலவு இருக்கும், பால் காசு ஆயிரத்தி அறநூத்தி சம்திங் அதுவும் இருக்கும். அது அடக்கம் தான் எங்களுக்கு பத்து பன்னெண்டு ரூபாய் கிலோ.
ஆமா ஆமா.
சிலப்போ பத்து ரூபா வரும் ஒரு மாசம், சிலப்போ பதினொன்னு சம்திங் வரும். அந்த இதுல பன்னெண்டு ரூபாய் தாண்டாது அது கூட.
அதாவது என்ன அது இதுவும் சேர்த்து தாங்க. இந்த இடையில ஒரு மாசத்துல ஒரு நாள் நாங்க இந்த வெளியில வாங்கி சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அதையும் சேர்த்து நம்ம வரோம். ஆஹ் அதையும் சேர்த்து வரோம்.
ம் ம்
அது என்ன அறநூறுவா ஒரு அறநூறு எழுநூறுவா வரும் ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கினாக்க. அதுவும் நாங்க ஒரு நாளைக்கு வாங்கிக்குவோம்.
அது ஆயிரத்தி சில்லற ரூபா நான் கூட்டி வச்சிருப்பேங்க.
ஆமா ஆமா.
சிலப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட்டி வச்சிருப்பேன் அந்த வெளியில சாப்பாட்டுக்குன்னு கூட்டும் போது. ஓகேங்களா? சரி, ஓகே, கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர்ல ஒரு மாசத்துக்கே பத்தாயிரம் ரூபா தாக்கா சம்பளம், நாங்க எப்படிக்கா பேலன்ஸ் வைக்கிறது அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதுக்கு எனக்கு பதில் கிடையாது. பத்தாயிரம் ரூபா வேலை பார்த்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நமக்கு பேலன்ஸ் வைக்கிறது ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வைக்க முடியும்.
வைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான்.
அது கூட ரொம்ப ரிஸ்க் தான். அதுவுமே மறு மாசம் நமக்கு முடியாம வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுகளை எடுத்து தான் செலவு பண்ற மாதிரி வரும்.
அதாவது நம்ம நம்ம ஊர்ல எப்படி, நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, எங்கேயுமே எல்லா இடத்துலயுமே விலைவாசிகள் வந்து இப்போ ரொம்ப அதிகமா இருக்குது.
ஆஹ்
அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து கிடைக்கிற வருமானம் கொஞ்சம் கூடுதலா இருந்தா மட்டும்தான் நம்ம ஈவிசோவை எடுத்து கலெக்ட் பண்ணி கொண்டு போக முடியும்.
அப்புறம் இங்க காய்கறி எல்லாம் கூறு போட்டு விற்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்க. கூறுலாம் நம்ம ஊர்ல தான் கூறு போட்டு எதை எடுத்தாலும் இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி ச-
கூறுலாம் போட மாட்டாங்க. அது சந்தையில, நம்ம ஊர்ல சந்தைன்னு ஒண்ணு இருக்குது. இங்க நாங்க இருக்கிற வயநாட்டுல வந்து சந்தை கிடையாது. பாக்கி உள்ள கேரளா மாநிலத்துல இருக்கான்னு தெரியல. ஆனா நாங்க இருக்கிற வயநாட்டுல சந்தை கிடையவே கிடையாது. இல்ல நிறைய இடத்துல நான் சந்தைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சந்தை
அப்ப அது கேரளாவுல இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ,
ஆனா நாங்க இருக்கிற வயநாட்டுல, நாங்க இருக்கிற இந்த ஏரியால வந்து சந்தை கிடையாது.
சுல்தான் பத்தேரியில வந்து சந்தை கிடையாது. ஓகேங்களா?
அதனால ஏதாச்சும் இந்த எப்படின்னா ஓணம், இந்த விஷு இந்த மாதிரி ஏரியாக்கள்ல ஆஹ் அதாவது விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு சந்தை மாதிரி போட்டு ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த இடத்துல நாங்க போய் வாங்கிக்குவோம்.
அதுவுமே கிலோ கணக்குல தான் கொடுப்பாங்களே தவிர கூறு கணக்குல கிடையாது.
ஆமா, கூறு கணக்குல கிடையாது.
கிலோ கணக்குல தான் கொடுப்பாங்க.
ஆனா என்ன, இயற்கையா விளையப்பட்ட பொருள், அவங்க வீட்டுல விளைஞ்ச பொருள் அந்த விவசாயிகள்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல சந்தை வைப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குமேன்றதுக்காக நாங்க இங்க போய் வாங்கிடுவோம். அடுத்த ட்ரிப் நாங்க இங்க போய் இந்த மாதிரி சந்தை போட்டு நாங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதை உங்களுக்கு நாங்க வீடியோல காமிக்கிறோம். ஓகேவா?
ஆ, ரெண்டு. அ, அதாவது மீன் எல்லாம் ரொம்ப சீப்பா கிடைக்குமா? மீன் விலை வந்து நம்ம ஊர் மாதிரி தான் கிடைக்குமா, இல்ல மீன் சீப்பா கிடைக்குமான்னு கேக்குறீங்க. இங்க மீன் வாங்கிட்டு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு காசு கொடுக்க வேண்டாங்க. நாங்க இப்ப கஸ்டமர் பெரிய மீனெல்லாம் துண்டை மீனெல்லாம் வாங்கினோம்னா அவங்கள க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஊர்ல க்ளீன் பண்றவங்களுக்கு காசு கொடுக்கணும்.
ஆமா, கிலோவுக்கு எவ்வளோன்னு கொடுக்கணும்.
ஆனா ஆ, ஆனா இங்க வந்து க்ளீன் பண்றவங்களுக்கு காசு கிடையாது. மீன் கடையிலே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம சொன்னோம்னா. அதே சமயம் மீன் வந்து ரொம்ப சீப்பான ரேட்லாம் கிடையாது. ஒவ்வொரு விலைக்கும் ஒவ்வொன்று இருக்கு. இந்த மத்தி மீன் மட்டும் இரநூறுவா இரநூத்தி சில்லற ரூபா இருக்கும். சில
அதுவே இப்ப மழை நேரத்துல விலை கூட இருக்கும். ஏன்னா மழை நேரத்துல மீன் பிடிக்க யாரும் போக மாட்டாங்க. மழைக்காலம் வந்துருச்சுனாக்கோ மீன் பிடிக்க போக மாட்டாங்களா, அந்த நேரத்துல மத்தி மீனுக்கெல்லாம் கொஞ்சம் விலை ஏறும். ஏன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்ன்றதுனால கொஞ்சம் விலை ஜாஸ்தியா போடுவாங்க. அதனாலதான் எப்பவுமே கஷ்ட மீன் வாங்கிட்டோம்னா விலை ஜாஸ்திங்க.
ம், ம், ம்.
சின்ன சின்ன மீன் மாதிரி நம்ம ஊர் மாதிரியே தான் சின்ன சின்ன மீனாக வாங்கினாக்கா ரொம்ப விலை கம்மி. இதில் அதிகமான விலை அப்படின்னு சொன்னால் இறால் மீன், அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு கறி மீன் இங்கே சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஆகோலி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீன்கள்லாம் வச்சு பார்த்தீங்களாக்கும் ரொம்ப விலை கூட. அது நம்ம ஊரில் என்னென்ன மீன் என்னென்ன விலை சொல்லுவாங்கன்னு எனக்கு சரி என்னென்ன பேர் சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே உள்ள பேர் தான். ஏன்னா நம்ம எப்போ நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்து நம்ம ஒரு மீன் கீனு வாங்க போகிறோமோ அது இந்த ஊர்ல இருந்து பண்ணனால இந்த ஊர் மீன் பேர் தான் எங்களுக்கு தெரியுது. நாங்கள் நம்ம ஊரில் வந்து நாங்கள் வாங்கினது கிடையாது. அதனால நம்ம ஊரில் இருக்கிறவங்க என்னடா தமிழ் பேரை சொல்லாமல் மலையாள பேரை சொல்கிறாங்கன்னு எதுவும் நினச்சிக்கிறாங்க. ஓகேவா?
ஆ, அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா கண்ட கண்ட கிரீமு முகத்துக்கு போட்டு தான் பரு வருது அப்படின்னு. சத்தியமா கிடையாதுங்க. நான் என் முகம் இப்ப பாத்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பரு தெரியுது. இது காரணம் என்னன்னா, இந்த இங்கே இருக்க முடியெல்லாம் நாங்க நூலுல பறிச்சு எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். இது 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 இப்படி இந்த இதை பறிக்கும் போது இங்க பாத்தீங்களா பரு தெரியுதா? இந்த பருவெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு வாரம் கழிச்சு அப்படியே அமுங்கிரும். அமுங்கி இந்த இந்த மாதிரி கருத்த பாடா வரும். இது பரு இருந்துச்சு இந்த இடத்துல, அமுங்கிருச்சு, இப்ப பாடாயிருச்சு. இந்த பாடு மாறுறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. ரெண்டு வாரத்துல எப்படி இந்த கருத்த பாடு போயிட்டு கொஞ்சம் லெவலா இருக்கும். அப்போதைக்கு மறுபடியும் முடி வந்துடும், மறுபடியும் பறிக்க. இதுதான் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் பரு வருது.
<laughs> ம் ம்
ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் கிடையாது. நான் கிருமி யூஸ் பண்ணல, பண்ணுனா கண்டிப்பா நான் பண்ணுனேன்னு சொல்லிடுவேங்க. இதுலலாம் ஒரு வெக்கமும் இல்லைங்க எனக்கு.
நல்லா இருக்குது.
ஓகேங்களா? அதுக்கு போட்டோம். நான் லாஸ்டா என்ன சொல்லியிருந்தீங்க, நிதினுக்கு மார்க் வந்துருச்சா வரலையா அப்படின்னு கேட்டீங்க. ரிசல்ட் வந்துருச்சான்னு. ரிசல்ட்டும் வரல, மார்க்கும் ரிசல்ட் வந்தா தானே மார்க் தெரியும்.
இல்லை உங்களுக்கே தெரியும், நீங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா போதும். கேரளா ஸ்டேட் போர்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் ரிசல்ட் வரும். வந்தால் அது கதை என்ன மார்க்காக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் போட்டுருவோம். ஓகேங்களா?
ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்களா, சாதம், சாம்பார், தட்டைப்பயிறு பொரியல், தட்டை பைத்தங்க கிடையாது, தட்டைப்பயிறு பயிறு பொரியல், வேற என்ன அடித்தாங்க, அப்பளம், ஊறுகாய், அவ்வளோதாங்க.
ம் ம் ஊறுகாய்.
இதுதான் எங்கள் வீட்டு இன்னைக்கு சாப்பாடு. ஓகேங்களா? ஓகே.
ஓகே ஓகே சரி. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. எனக்கும் நானும் இப்படி கையை தூக்கி பிடிச்சிக்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், மழை வந்துருச்சு.
சரி ஓகே சரி
அப்படியே லைட்டாக மழையை காமிச்சிருக்கேன். இப்போதே சாட்டல் மழை பெய்யுது. தண்ணி ஊத்துறது தெரியுதா? என்ன தெரிகிறது? தெரியும் தெரியும். இந்த ஆ மழை வந்துருச்சு.
தெரியுது தெரியுது தெரியுது. மழை சவுண்டே கேட்டிருக்கோம் உங்களுக்கு. மழை வந்துக்கிட்டு தான் இருக்கு. சரி ஓகேங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க, என்ன ஏதுன்றதை முடிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. முடியாதவங்க பார்த்து சிரிச்சுக்கோங்க. ஓகேவா?
ஏதாவது கேள்வி கேட்க வேண்டியவங்க கேள்வியை கேட்டு விடுங்க. ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.